செம்மணியில் மேலும் பல எலும்புக்கூடுகள் கண்டெடுப்பு. திருகோணமலையில் மறைந்த தலைவர் ரா. சம்பந்தனின் முதலாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு. செம்மணி விவகாரத்தை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், தென்னிந்திய நடிகர் சத்யராஜ். கருணாவின் முக்கிய சகா ஒருவர் அதிரடி கைது. மாகாண சபை தேர்தல் நடந்தால் NPP அரசு தோல்வியடையும், சஜித் அணி ஆரூடம். தொடர்ச்சியாக இலக்கு வைக்கப்படும் ஸ்ரீதரனின் சகாக்கள், சுமந்திரனின் எல்லை மீறும் நடவடிக்கை. கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்த நபரால் பரபரப்பு. கொழும்பு யாழ் ரயில் சேவைகளில் மாற்றம். வடக்கு தொடருந்து சேவை நேரங்களில் மாற்றம், வெளியானது அறிவிப்பு. அரசு பாடசாலைகளில் முறைகேடு, கல்வி அமைச்சின் அறிவிப்பு. பழிவாங்குவது மட்டுமே ஒரே நோக்கம், அரசாங்கத்தை சாடும் முன்னாள் அமைச்சர். இலங்கையில் ஆயிரக்கணக்கான அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு ஆபத்து. 15ஆம் திகதிக்குள் சாதாரண தர பரீட்சை முடிவுகள் வெளியிடப்படும், பரீட்சைகள் திணைக்களம்.
செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாவது கட்டத்தின் 12வது நாள் அகழ்வு பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் இன்று வரை 44 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் 47 எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் பகுதிக்கு அருகாமையில் ட்ரோன் மூலம் ஆய்வு செய்ததன் அடிப்படையில் நேற்று முன்தினம் தொடக்கம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அந்த இடத்திலும் சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இடத்திற்கு அருகாமையில் இன்றைய தினம் ACP இயந்திரம் மூலம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது அதிலும் எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா குழுவின் பங்கேற்போடு இந்த அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மறைந்த பெருந்தலைவர் அமரர் ரா. சம்பந்தனின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு திருகோணமலையில் இடம்பெற்றுள்ளது. இந்த நினைவேந்தல் நிகழ்வு இன்று குளக்கோட்டன் மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளை ஏற்பாடு செய்த குறித்த நிகழ்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தலைமை தாங்கினார். இதன்போது அஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவு கூரப்பட்டதுடன் அவர் பற்றிய பேருரையும் நிகழ்த்தப்பட்டது.
குறித்த நிகழ்வில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், திருமலை மாநகர சபை முதல்வர் செல்வராஜா, கட்சியின் உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள், கட்சியின் வட்டார கிளை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனை பார்க்கும்போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் கோபமாகவும் இருக்கின்றது என்றும் அது அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது எனவும் தென்னிந்திய பிரபல நடிகர் சத்யராஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து எலும்புக்கூடுகளும் தமிழர்களுடையதாகத்தான் இருக்கும் என்பது அனைவரது ஆணித்தரமான கருத்தும் கூட. ஏனெனில் அந்த பகுதியானது யுத்த கால பகுதியில் சிங்கள இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியாக கூறப்படுகின்றது. மேலும் அந்த மயானத்தில் கடந்த காலத்தில் சடலங்கள் எரிக்கப்பட்டனவே தவிர புதைக்கப்படுவதில்லை. அங்கு தாயினதும் சேயினதும் இளைஞர் யுவதிகளினதும் பெரியவர்களினதும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. பாடசாலை செல்கின்ற சிறுவன் ஒருவன் புத்தக பையுடன் புதைக்கப்பட்டிருக்கின்றான். இவை அனைத்தும் கொஞ்சம் கூட மனிதாபிமானமற்ற செயல். இந்த செயல்களை செய்தவர்களிடமே நீதியை கேட்டால் அது கிடைக்காது. அதனால் சர்வதேச நீதிமன்றத்துக்கே இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். இந்த கொடூரமான செயலை உலக நாடுகள் அனைத்தினதும் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாங்கள் தான் பாடுபட வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்துக்கு இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டு சரியான நீதி கிடைக்க நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கருணாவின் முக்கிய சகாக்களில் ஒருவரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளில் ஒருவருமான இனிய பாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினரின் மற்றும் ஒரு அணியினர் புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு இன்றைய தினம் இனிய பாரதியை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை 5:30 மணியளவில் நடைபெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில் முனைக்காடு பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. முனைக்காடு பகுதியில் இனிய பாரதி தங்கியிருந்த பிரதேசத்தை இன்று அதிகாலை சுற்றி வளைத்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை கைது செய்துள்ளனர். குறித்த கைதானது இனிய பாரதியின் மீதான தனிப்பட்ட குற்றச்சாட்டுகள், இளைஞர் யுவதிகளை கடத்தி காணாமலாக்கியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளடங்கலாக முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் கேப்டன் சந்திர நேரு படுகொலை தொடர்பில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டால் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி தோல்வியடையும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற தேர்தலை விடவும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வாக்கு வங்கி அதிகரித்துள்ளது.
ஏனைய எதிர்க்கட்சிகளின் வாக்கு வங்கியும் அதிகரித்திருப்பதை காண முடிகின்றது. அடுத்து மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். எனினும் தற்போதைய சூழ்நிலையில் அந்த தேர்தலை அரசு நடத்துமா என தெரியவில்லை. அவ்வாறு நடத்தப்பட்டால் அனைத்து மாகாண சபைகளையும் எதிரணிகளை கைப்பற்றும். அதேவேளை இந்த அரசு 5 வருடங்கள் பயணிக்க வேண்டும் என்றே நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாது மக்கள் ஆணைக்கு முரணாக அரசு செயற்பட்டால் போராட்டங்களில் ஈடுபட்டு அரசின் ஆயுள் காலத்தை சுருக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஜீவராசாவுடன் மாகாண ஆளுநரை சந்தித்தது தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் வேலு மாலிகிதனுக்கு தமிழரசு கட்சியிலிருந்து விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இதேவேளை கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் உறுப்பினர் குமாரசிங்கம் என்பவர் 2022ஆம் ஆண்டு சுயேட்சை குழுவில் போட்டியிட்டார். அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கூறி மாவட்ட கிளை தீர்மானம் எடுத்தது. எனினும் இன்று வரை அது தொடர்பில் நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. கடந்த வருடம் தமிழரசு கட்சியின் 75வது நினைவு நாளில் யாரை நீக்க வேண்டும் என கட்சி தீர்மானம் எடுத்தார்களோ அவருடன் கேக் கூட்டி கொண்டாடும் புகைப்படம் வெளியாகியது. அந்த வகையில் தமிழரசு கட்சியின் ஏனைய உறுப்பினர்களுக்கு ஒரு சட்டம், சுமந்திரன் மற்றும் அவர் சார்ந்தவர்களுக்கு ஒரு சட்டமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கொழும்பு காலிமுகத்திடலுக்கு முன்பாக ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் நபர் ஒருவர் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளப் போவதாக தெரிவித்து குழப்பம் விளைவித்துள்ளார். நேற்றைய தினம் பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக உள்ள சமிக்கை விளக்கு கம்பத்தில் ஏறி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளப் போவதாக குறித்த நபர் மிரட்டியதால் அந்த பகுதியில் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த கம்பத்தில் இருந்து தான் கீழே விழப்போவதாகவும் உயிரை மாய்த்து கொள்ளப் போவதாகவும் தெரிவித்த நபரை அங்கிருந்த மக்கள் காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். எனினும் அந்த நபர் கீழே இறங்காமல் தொடர்ந்தும் சமிக்கை விளக்கு கம்பத்திலேயே அமர்ந்திருந்த நிலையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அவரை மீட்டனர். உயிரை மாய்த்துக் கொள்வதாக தெரிவித்து மிரட்டிய குறித்த நபரை பின்னர் போலீசார் அழைத்துச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு காங்கேசன்துறை இடையேயான ரயில் சேவை நாளை முதல் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த பாதையை பயன்படுத்தும் பொதுமக்களின் கோரிக்கை காரணமாக வார இறுதி நாட்களில் மட்டுமே இயக்கப்படும் அதிவேக ரயில் நாளை முதல் கல்கிசை மற்றும் காங்கேசன்துறை இடையே தினமும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கு இணையாக கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறைக்கு தினமும் காலை 5:45 மணிக்கு இயக்கப்படும் யாழ்தேவி ரயில் புறப்படுகின்ற நேரம் காலை 6:40 மணிக்கு நாளை முதல் திருத்தப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு மாதத்திற்கு முன்பு ரயில் இருக்கைகளை முன்பதிவு செய்த பயணிகளுக்கு யாழ்தேவி ரயிலின் புதிய புறப்படும் நேரம் காலை 6:40 மணியாக திருத்தப்பட வேண்டும் என்றும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடக்கு தொடருந்து சேவைகளின் இயக்க நேரங்களை மாற்றியமைக்க இலங்கை தொடருந்துகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வடக்கு தொடருந்து பாதைகளில் பயணிக்கும் பொதுமக்களின் கடுமையான கோரிக்கை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி வார இறுதி நாட்களில் மட்டுமே இயக்கப்படும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் தொடருந்து நாளை முதல் கல்கிசைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் தினமும் இயக்க தொடருந்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இதற்கு இணையாக கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறைக்கு தினமும் காலை 5:45 மணிக்கு இயக்கப்படும் யாழ்தேவி தொடருந்தின் புறப்படும் நேரமும் நாளை முதல் திருத்தப்பட்டுள்ளது. யாழ்தேவியின் கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்படும் நேரம் காலை 6:40 மணியாக திருத்தப்பட்டுள்ளது என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல்வேறு விழாக்களுக்காக பணம் வசூலிப்பது குறித்து சில அரசு பாடசாலை மாணவர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் விசாரிக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை நடத்த விசாரணை குழுக்கள் அனுப்பப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சின் பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். கல்வி அமைச்சினால் இதுபோன்ற செயல்களை தடை செய்து வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை இருந்த போதிலும் பெற்றோரிடமிருந்து இதுபோன்ற பணம் வசூலிக்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் பல்வேறு நடவடிக்கைகளுக்காக அரசு பாடசாலைகளில் மாணவர்களிடமிருந்து பணம் வசூலிப்பது குறித்த முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் தொடர்பான 1000த்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் மற்றும் விசாரணை கோப்புகள் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த காலங்களில் பல போலீஸ் பிரிவுகளுக்கு அனுப்பப்பட்டு விசாரிக்கப்படாமல் இருந்த முறைப்பாடுகளை மீண்டும் விசாரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு, நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு, போதைப்பொருள் தடுப்பு பிரிவு உள்ளிட்ட பல முக்கிய பிரிவுகளில் மூடப்பட்ட கோப்புகளை மீண்டும் திறக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் முடிவு செய்துள்ளது. ஆலோசனை தேவைப்படும் விடயங்கள் மற்றும் கைதுகள் குறித்து சட்டமா அதிபரிடம் விசாரித்து ஆலோசனை பெறப்படவுள்ளது. இந்த விவகாரம் குறித்து ஆராயுமாறு பொது பாதுகாப்பு அமைச்சர் பதில் போலீஸ் மா அதிபருக்கு தகவல் வழங்கியுள்ளதாக அரசு மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை முடிவுகள் ஜூலை 15ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்றும் விடைத்தாள் திருத்தும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு மார்ச் மாதம் நடத்தப்பட்ட சாதாரண தர பரீட்சையை மொத்தமாக 4,78,182 பேர் எழுதியதாகவும் அவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை மாணவர்கள் என்று பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. முடிவுகளை எவ்வாறு பார்வையிடுவது என்பது தொடர்பிலும் பரீட்சார்த்திகள் தங்கள் அம்முடிவுகளை பின்வரும் அதிகாரப்பூர்வ வலைதளங்கள் வழியாக ஆன்லைனில் பார்வையிட முடியும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. முடிவுகளை அணுக பரீட்சார்த்திகள் தங்கள் பரீட்சை குறியீட்டு இலக்கங்களை இரண்டு தளங்களிலும் உள்ளிட்டு முடிவுகளை பார்வையிட முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சார்த்திகள் நிலையான இணைய இணைப்பை பயன்படுத்தவும் பொறுமையாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஏனெனில் குறித்த வலைதளங்களில் முடிவுகள் வெளியிடப்படும் போது அதிக நெரிசலை சந்திக்க நேரிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.